ஜீவகாந்த சக்தி பெருக்கத்துல ரெண்டு, முகவசியம் ஜகவசியம்னு ரெண்டு. முகவசியம்னா நம்ம பார்த்தவங்க உடனே மதிப்பு கொடுத்து, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க உடனே மதிப்பு கொடுத்து மனதுல அது தெரியும். அதாவது ஜகவசியன்றது என்னன்னா, நீங்க ஏதோ ஒண்ணு விரும்புறீங்க, அந்த பொருள் யாருக்கிட்டயோ இருக்குது, எந்த ஊர்லயோ இருக்குது, அது தானா இங்க வந்து சேர்றதுக்கு இந்த யூனிவர்சல் காந்த சக்தி இருக்கிறத அதோட இணைப்பு கொண்டு தேடும் பொருளும் இருப்பும் ரெண்டும் இணைச்சிடும். அந்த இணைச்சு விட்ட பிறகு யாரோ அங்க போவாங்க, இந்த மாதிரி ஒரு பொருள் மிச்சம் இருக்குங்க, நீங்க எடுத்து போறீங்களா உங்க ஊருக்குன்னு வாங்க, அதை எடுத்துட்டு வருவாங்க. அங்கிருந்து தெரியும், என்னுடைய நண்பருக்கு ஒன்று பிரசன்ட் பண்ண போறாங்க, ஒண்ணு கொடுங்கன்னு சொல்லி வாங்கன்னு உங்களான்னு கொடுத்துருவாங்க. இது வாழ்க்கையில பார்த்துருக்கலாம், எத்தனையோ பேர் அனுபவத்துல கிட்டே இருக்கும். இம்மாதிரி இதுதான் ஜகவசியம்னு சொல்றது. நீங்க எந்த பொருள் எங்க இருந்தாலும் சரி, நீங்க விரும்பிய பொருள் அது தானாகவே வந்து சேருவதற்கு நம்ம உடல் மனம் மூன்று தொடர்புல வேலை செய்யும். அதை மருத்துவர்களுக்கெல்லாம் தெரியும். ஒன்று என்னன்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, இன்னொன்று அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம், மூன்றாவது யூனிவர்சல் வேவ் சிஸ்டம்னுட்டு மூன்று மனதில் வச்சுங்க. நம்ம கையை தூக்குறோம், இதை செய்யறோம், குல்லா போடணும், சொக்கா போடணும்னு நினைச்சு செய்யறோம் பாருங்க, இது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். அதாவது நாம் விரும்பி நம்முடைய உடலை அசைச்சு பழகிறோம், அனுபவிக்கிறோம், இது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். தானாகவே சாப்பாடு சாப்பிட்டோம், அங்கிருந்து இதை சுரக்கு, தண்ணி சுரக்குது, ஆசிட் சுரக்குது, அது ஜீரணமாகுது, உடலுக்கு அனுப்புது, அது அப்புறம் வெளியேற்ற வேண்டியது வெளியேற்றுது. இந்த வேலையெல்லாம் நடக்குது பாருங்க. இது அட்டானமஸ், தானாக இயங்கி செய்யக்கூடிய வேலைகள். இருதயம் முதல் கொண்டு லங்ஸ் முதல் கொண்டு தானாக இயங்கி, இது அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம் என்று சொல்வார். அதுல யூனிவர்சல் வேவ் சிஸ்டம் என்பது இந்த நம்முடைய காந்த நிலையம் இருக்க, இது ஒரு பேக்கெட். இந்த பேக்கெட்டோட உலகத்துல பிரபஞ்சத்துல உள்ள எல்லா பேக்கெட்டுக்கும் கனெக்ஷன் வந்துடுது யூனிவர்சல் வேவ் சிஸ்டத்துல, யூனிவர்சல் மேக்னட்டிசத்துல. அதனால நாம் விரும்புவது எங்க இருந்தாலும் சரி அந்த அங்க எனக்கு வந்துடுது. வயர்லெஸ் இதுல நடக்குது இல்லையா, அது போல அந்த மாதிரி தன்மை வரணும்னா எந்த அளவுக்கு நாம் மன அமைதியாக வைத்துக் கொள்றோமோ, ஜீவகாந்த சக்தி பெருக்கம் எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு நாம் நினைக்கிறதெல்லாம் வரும். நாம் நினைக்கிறதெல்லாம் வரும்னா இப்ப அதனால ஒரு 10 நாளைக்கு தவம் பண்ணிட்டு நான் அதை நினைக்க போறேன் இதை நினைக்க போறேன்னா அதல்ல.
அந்த மாதிரி வந்து அறிவுக்கு அவ்வளவு நுட்பம் வந்துடுதுன்னா எது நினைக்கணும் எது நினைக்க கூடாதுன்னு அதுவும் கூடவே தெரியும் முதல்ல. ஆகையினால அங்க வெற்றி தான் வருமே தவிர தோல்வி எப்பொழுதுமே வராது. ஆகையினால அதுதான் யூனிவர்சல் வேவ் சிஸ்டம் என்று பெயர். இன்னைக்கு நாம் இங்க உட்கார்ந்து உலகத்தை வாழ்த்துறோம். இந்த வாழ்த்தலைகள் யூனிவர்சல் வேவ் சிஸ்டத்துல போயிடும். இதுக்கு எதிர்ப்பு எவ்வளவு இருந்தாலும் சரி, நாலாவட்டத்துல அதெல்லாம் நீங்கி கொண்டு எல்லாரும் மாதிரி இது பட்டு உலகம் அமைதியாகணும், ஆத்மீகத்துறை வளரணும் என்ற எண்ணம் படிப்படியா வரும்.
வாழ்த்தி இந்த உரையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க.